Hello friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஸ்பெஷலான ஒரு பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ஸ்பெஷலான பிரியாணி என்ன பிரியாணி கேட்காதீங்க, Vegetable briyani தான் பண்ண போகிறோம். வெஜ் பிரியாணி என்னை பொறுத்த வரைக்கும் வெஜ் பிரியாணி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் வெஜ் பிரியாணி என்னை தேடி வந்துடும். அது வந்து பிரசாதம் தான், ஆனால் வந்து வெஜ் பிரியாணி தான் எல்லா கோவில்லையும் போடுறாங்க. எனக்கு பிடிச்சதா போடுறாங்க. இப்போ ரீசெண்டாக இப்போ அழகர் கோவிலுக்கு போனோம், அங்கேயும் வெஜ் பிரியாணி தான் போட்டாங்க. 2 பிளேட் வாங்கி வாங்கி சாப்பிட்டு ஆடுபட்டோம். பட்டுக்கு வெஜ் பிரியாணி பிடிக்காது, வீட்டுக்கு யாருக்கும் பிடிக்காது, சாப்பிட்ட மாதிரி இருக்காது. இருந்தாலும் அவங்கள வந்து பிடிச்ச மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு பட்டு வந்து வேலை வாங்காமல் கடைக்கு போயிட்டு நானே என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அரிசி, பச்சை பட்டாணி, தயிர் பாக்கெட்டு, நெய், வெஜிடேபிள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். போன லாஸ்ட் டைம் வந்து சிக்கன் பிரியாணி பண்ணேன், ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நைட்டுக்கும் வச்சு சாப்பிட்டாங்க, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. சேம் இதே இன்றைக்கும் வெஜ் பிரியாணி தான் பண்ண போகிறோம். ஸோ அதே மாதிரி டேஸ்ட்டாக பண்ணணும்னு நினச்சி வாங்கிட்டு வந்து நானே பண்ண போகிறேன். பட்டுக்கிட்ட சொல்லிட்டேன், காலையில் நான் வந்து வெஜ் பிரியாணி தான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி அவங்க வந்து இன்றைக்கி வந்து கடை லீவு, அதனால் பட்டு வந்து வேலை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய் ரெடியாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ வெஜிடேபிள்லாம் கட் பண்ணி நம்ம போயிட்டு பண்ண ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பட்டு வந்து தம்பியை தூக்கிட்டு போயிட்டு அவங்க பாட்டி வீட்டில் விட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க கோவிலில். இப்போ லஞ்சுக்கு வர்றதுக்குள்ளே நான் செஞ்சு முடிச்சிடணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் தானே கடை லீவு, அதனால் கொஞ்சம் டைமுக்கு இன்றைக்காவது டைமுக்கு சாப்பிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எப்படியுமே டெய்லி 3-4 ஆகிடுது சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி ஒரு 1 o'clock இல்லை 2 o'clockக்குள்ளே சாப்பாடு செஞ்சு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு செய்யலாம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வரலக்கா வரலக்கான்னு சொல்கிறீங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஒரு இதை கொடுத்தா மட்டும்தான் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காய்கறி வந்து கட் பண்ணிடலாம். வெங்காயம் தக்காளி முதல்ல கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டா வெஜிடேபிளை கட் பண்ணிடலாம். எப்பவுமே வெஜிடேபிள் வெங்காயம் தக்காளிலாம் அம்மாவுடைய வேலை, அம்மா தான் கட் பண்ணுவாங்க. கை வலிக்குதுன்னு சொன்னாங்களா, அதனால் நானே கட் பண்ணிடலான்ட்டு. ஏன்னா நேற்று கடையில் வந்து கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு, நேற்று வந்து மாஸ்டர் வரல, அதனால் கடைக்கு நானும் அம்மாவும் நேற்று கடைக்கு போயிட்டோமா, அதனால் சிக்கன்லாம் ஃபுல்லாக அம்மா தான் அரிஞ்சு கொடுத்தாங்க. அதனால் கை வந்து கொஞ்சம் வலிக்குதுன்னு சொன்னாங்களா, அதனால் இன்றைக்கி காயெல்லாம் நான் தான் அரியிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் எனக்கு வந்து நைஃப் கட் தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் வந்து அந்த வெஜிடேபிள் பிளேட் வச்சு நைஃப்லேயே அரிஞ்சு அரிஞ்சு நான் பழக்கப்பட்டுட்டேன். அதனால் எனக்கு அதில் அரிஞ்சாதான் எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். டக் டக்குன்னு அறிவேன், எனக்கு அரியவும் பிடிக்கும். இப்போ அரியாமணியில் அரியவும் எனக்கு பிடிக்கும் தான், இருந்தாலும் அதில் அரியிற மாதிரி வராது எனக்கு. அரியாமணியில் தான் அம்மாவுக்கு அரிய பிடிக்கும்னு சொல்லுவாங்க.
அவங்களுக்கு கத்தியிலலாம் அரியவே வராது. அரியாமனையில் தான் அவங்க எப்பவுமே என்ன காய கொடுத்தாலும் என் அரியாமனையை கொடு, அப்போ தான் நான் அரியோன்னு சொல்லுவாங்க. எனக்கு கத்தியில் இருந்தால் நான் சரக்கு சரக்குன்னு கட் பண்ணிவிடுவேன். இப்போ கத்தி வந்து ஒரு கத்தி தொலைஞ்சிச்சு, இன்னொரு கத்திக்கு வந்து சரியாகவே கட் பண்ணலை. அதனால் நானும் இப்போலாம் வர வர அரியாமனையே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எதுவாக இருந்தாலும் அரியாமனை தான் இப்போ நானும் தூக்கிக்கிறது. ஏன்னா கத்தி வந்து நல்ல கத்தியாக வாங்கணும். திருவிழா கடையில் விற்குதான்னு பார்க்கணும். விற்கும்னா கண்டிப்பாக எல்லா திருவிழா கடையிலையும் விற்ற ஒரு நல்ல கத்தியாக வாங்கி வச்சுக்கணும். நல்லா ஷார்ப்பாக சசுக்கு சசுக்குன்னு காய் வெட்டுற மாதிரி சறுக்கு சறுக்குன்னு வெட்டணும்.
சறுக்கு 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 சறுக்குன்னு வெட்டணும்.
மாஸ்டர்லாம் எப்படி வெட்டுறாங்க கடையில், அதே மாதிரி வெட்டி வெட்டி கற்றுக்கணும். பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைக்கணுமா?
ம்.
நாங்கள் கடைக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் எப்பயுமே அரைச்சி வச்சுப்போம். 2 நாளைக்கு 3 நாளைக்கு அதை வந்து அப்படியே அரைச்சி வச்சு இதை பல்காக தூக்கின்னு போயிடுறாங்க. வீட்டில் கொஞ்சம் கூட வைக்க மாட்டுறாங்க பட்டு. அதனால் இப்போ வந்து வெஜ் பிரியாணிக்கு மெயினாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும் இல்லையா? எந்த பிரியாணிக்காக இருந்தாலும் போடணும். ஸோ அதனால் இப்போ வந்து நான் வீட்லேயே கொஞ்சம் ஒரு 2 பூண்டு ரோண்டி இஞ்சி போட்டு ஒரு சின்ன ஜாரில் போட்டு இப்போ நான் அரைக்கணும். இந்த வெஜிடபிள் அரிஞ்சு முடிச்சுட்டு இஞ்சி இருக்குது வீட்டை
இஞ்சி வேணும் வந்துக்கிறியா? சரி.
காய் அரிஞ்சு நம்ம இப்போ போயிட்டு வதக்க போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே குக்கரை வச்சுட்டு வந்துட்டேன். அவி வந்து நிறைய பூ பூத்துருக்குக்கா பெருக்கான்னா, அதனால் பெருக்கி வந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரோஸ் செடியில் வந்து விட்டால் மொக்கு வந்து கொத்து கொத்தாக தான் விடும். ஏன்னா இது வந்து கொத்து கொத்து வெரைட்டியில் இது என்ன ஒன்று சின்னதாக பூக்குது. நம்ம வாங்கக்குள்ளே கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இது ஏன் சின்னதாக பூக்குதுன்னா எனக்கும் ஒன்றும் புரியல. இது ஏன் சின்னதாக பூக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது பெருசாக பூக்கிறதுக்கு என்ன வழின்னு தெரில. இதை கட் பண்ணி எடுத்துரும். ரெண்டு மட்டும் பறிச்சுக்கிறேன். ரெண்டு ரொம்ப சின்னதாக இருக்குது, இது மட்டும் பறிச்சுக்கிறேன்.
போலாமா?
குக்கர் வச்சிட்டேன். ஓடியா. ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடேபிள் பிரியாணிக்கு பச்சை மிளகா வாங்க மறந்துட்டேன். சரி நம்ம செடியில் பறிச்சுக்கலாமேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். செம்ம வெயில், காலை வைக்க முடியல. இங்கே பாருங்க, நம்ம செடியில் பச்சை மிளகா இருக்குது, என்ன பயம், பஞ்சம்லாம் இல்லை. பச்சை மிளகாக்கு வந்து டெய்லியுமே நல்லா ஒரு 10-20 மிளகா காய்ச்சிக்கிட்டே இருக்குது எந்த நேரமும். இப்போதைக்கு நம்மளுக்கு ஒரு 4-5 போதும், இதுவே போதும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செடியில் போயிட்டு பச்சை மிளகா வந்து பறிச்சின்னு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் காரமாக இருக்கும். அந்த கேப்பில் எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இங்கே பாருங்கள், கறிப்பட்டை லவங்கம் எல்லாமே போட்டேன். அப்புறம் பச்சை மிளகாய் போட்டு ஆனியன் தக்காளியை போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம்.
ஆனியன் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு ஆனியன் போட்டு நல்லா ஆனியன் வந்து நல்லா ப்ரௌனாக நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி, சாரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அம்மா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது வதங்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு தக்காளி போட்டுக்கலாம். இந்த கறிப்பட்டை லவங்கம் போட்டாலே ஒரு தனி வாசம் வருது பிரியாணியில். ஏலக்காய் ரொம்ப போடக்கூடாது, சும்மா ஒன்று தான், ஒன்று ரெண்டு தான். அதுக்கு மேலே போட்டால் ஏலக்காய் வாசனையாக வரும். நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வெங்காயம் போட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிட்டு தக்காளியை போட்டால் நல்லா குழ குழ குழன்னு நல்லா கிரேவி மாதிரி வதங்கிடுச்சு பாருங்கள். இது நல்லா வதங்கினா மட்டும்தான் டேஸ்ட்டு கொடுக்கும்.
இந்த புடிங்க.
இதுக்கு இந்த ஸ்டேஜில் வந்து வெஜிடேபிள் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெஜிடேபிளை போட்டுக்கோம். என்ன வெஜிடேபிள் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இது கூட காலிஃப்ளவர் இருந்தால் கூட காலிஃப்ளவர் போட்டுக்கலாம், காளான் இருந்தால் காளான் போட்டுக்கலாம். இது வந்து பச்சை பட்டாணி, கேரட் பீன்ஸு, உருளைக்கிழங்கு நாங்கள் போடுறோம். போட்டாச்சு. இதை ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு கிண்டிட்டு பக்கத்தில் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் நான் ஊரெல்லாம் போடலை, அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி அப்படியே போட்டுற வேண்டியதான். அரிசி நீங்கள் முன்னாடியே ஊற வச்சிட்டிங்கன்னா சாப்பாடு வந்து உடஞ்சிரும், குழ குழன்னு ஆகிடும். அதனால் ஊற வைக்காதீங்க,
ஊற வச்சா கொழ ஆகுதுன்னா கதை கிடையாது. தண்ணி கம்மியாக
உடஞ்சிரும். விசில் போட்டு வச்சுட்டேன். இந்த அடுப்பில் இருந்தது, இந்த அடுப்புலேருந்து இந்த அடுப்புக்கு நான் மாற்றிட்டேன். ஏன்னா இது சின்ன அடுப்பு தான், எங்கள் வீட்டில் பெருசாக எரியும். இந்த பெரிய அடுப்பு வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக எரியும். அதனால் இதுக்கு நான் மாற்றிட்டேன். டைம் வச்சு பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் விசில் வருதுன்னு சொல்லிட்டு. கிச்சனில் வந்தாலே ஒரு 2 o'clock 1 o'clock one time ஆகிடுச்சுன்னா ரொம்ப வேர்த்து ஊற்றும், அப்படியே உள்ளே குளிச்சிருவோம் நான். இதுக்கப்புறம் காலையிலே தான் நம்ம லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா இது வெயில் சீசன் வந்துச்சு இல்லையா, அதனால் உள்ளே வந்தாலே ரொம்ப வேக்காடாக இருக்கும். இப்போ இது விசில் வர வரைக்கும் நம்ம போய் ஃபேன் காற்றுல போயிட்டு ஃபேன் காற்று வாங்குவோம் வாங்க.
குளுக்கு அப்படியே மைண்டு கேட்கும்.
விசில் வந்துச்சா அப்படியே எடுத்து பாத்திரத்தில் மாற்றிக்கணும், வேறு பாத்திரத்தில். ஏன்னா அதிலே வச்ச குழ குழன்னு ஆகிடும்ன்ட்டு.
பட்டு தான் இப்போ கேமராமேன். போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் வந்தாங்க. சாப்பிட்றதுக்கு போய் ஈத்துன்னு வந்தேன். வந்து சாப்பிட சூடான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா ஆறட்டுன்னு சொல்லிட்டாங்க. சரி வா வந்து சாப்பிடலாம் வா உட்காரு. பட்டே சாப்பிடு பிரியாணியை. பிரியாணி தட்டில் போட்டு வச்சுக்கிறேன், குக்கரில் விட்டு சுரண்டி சுரண்டி சாப்பிட்றாரு.
அது சூப்பராக இருக்குது. அடியில் இருக்குது பிரியாணி.
லைட்டாக ஒரு
டா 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 டா
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. சூடாக இருக்குது.
அடி தூள்.
அடி தூளா மண்டியில் ஒரு அடி அடிச்சுட்டு தூளுன்னு
என்ன ஒன்று, கரண்ட் இல்லை. சாப்பிடக்குள்ளே போய் கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டானுங்க.
வச்சிட்டாங்க. கரண்ட்டு போச்சே.
வேறு லெவல் பிரியாணி. எப்படி இருக்கு? லாஸ்ட் டைம் சிக்கன் பிரியாணி பண்ணோம். பட்டு வந்து அதை அப்படியே ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்க. இது எப்படி இருக்கு?
இதுவும் நல்லா தான் இருக்குது.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் சொல்ல?
அதில் சிக்கன் இருக்குது, இதில் வந்து பட்டாணி இருக்குது.
லூஸு. அது சாப்பாட்டு அரிசி, இது பாஸ்மதி ரைஸ். வந்ததுலேருந்து சிக்கன் பிரியாணி பண்ணல. நான் ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன். அவினாஷ் வந்து வந்ததுலேருந்தே பிரியாணி பிரியாணி பிரியாணியாக சாப்பிட்றான்.
ஏய், இவன் தான் பிரியாணி சாப்பிட்டுனே தான் இருக்கிறான். ம்.
சரி ஸோ வெஜ் பிரியாணி பண்ணலான்னு சொல்லிட்டு தான் பண்ணுறோம். அவி எப்படி இருக்கு? நல்லாக்கா? உண்மையை சொல்.
கரண்ட் வந்துடுது.
கண்ணு வந்துட்டு, கண்ணு வந்துட்டுப்பா. ஐஸ் வாட்டர் கொடுங்க, ஐஸ் வாட்டர் கொடுங்க.
ஐஸ் வாட்டரா? எனக்கு மட்டும்தான்.
இல்லை இருக்குது. இப்போதான் அப்படியே ஒரு இதமாக இருக்குது.
ஆ.
எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த ஐஸ் வாட்டர் குடித்தாதான் திருப்தியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். சூப்பராக வெஜ் பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye bye.
பாய்.